இன்றைக்கி மீன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து அப்படியே புறப்பட்டாச்சு. வண்டி ஓட்டிகிட்டே வந்து வீட்டிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட மீன் கடைக்கு போகணுன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே ஆகும். அப்படியே வண்டி டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருக்கிறோம். வாங்க மீன் வாங்க போகலாம். சரிங்கண்ணா, 100 ரூபாய்க்கு போட்டுருங்க. 100 ரூபாய்க்குன்னா எவ்வளோ வரும்?
550.
550 கிராம்ங்களா? நான் மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், 3 தக்காளி, அப்புறம் பூண்டு, தேங்காய் துருவல், மிளகா பொடி. மிளகா பொடி வந்து எங்கள் வீட்டிலே செஞ்சு வச்சுருக்குறோம். இந்த மிளகா பொடி வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். கறி குழம்பு, சாம்பாருக்கு, மற்ற மீன் குழம்புக்கு, வறுவலுக்கு எல்லாமே இந்த மிளகா பொடி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வந்துட்டு. இதை வந்து இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். தேங்காய் துருவலும் மற்ற தக்காளி, சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடுறேன். பூண்டும் பெரிய வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். மிளகா பொடியும் கூடையே போட்டு நான் மிக்சர் ஜாரில் கூடையே போட்டு அடிச்சிடுறேன். மிக்ஸ் அதுக்கான தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதும். சட்டி வந்து நல்லா சூடாக பிறகு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். மீன் குழம்பு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லெண்ணெய் வந்து ஊற்றி சாப்பிடும்போது உடலில் இருக்க சளியெல்லாம் வந்து சரியாகும். இதுக்கு வந்து வெந்தயம் தான் போடணும். கடுகு யாரும் போட்ட வேண்டாம். கடுகு போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வந்துடும். வெந்தயம் போட்டால் தான் மீன் குழம்பு வந்து வாசனையாக இருக்கும். கடுகு நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்ச பிறகு வச்ச பூண்டும் சின்ன வெங்காயம் அப்புறம் பெரிய வெங்காயம் மூணையும் போட்டு வதக்குறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுமே வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
பொன்னிறமாக வெந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலா ஊற்றுறோம். தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். மீன் குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கக்கூடியது வந்து புளி. புளி தான் மெயினாக ஊற்றணும். இது புளி எவ்வளோ எவ்வளோ ஊற்றினா நம்ம ரசத்து அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, ஒரு எப்படி சொல்கிறது, இந்த அளவுக்கு நான் புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். புளி எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ குழம்பு வந்து அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் போடுறது கல் உப்பு. நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் நல்லா குழம்பு காஞ்ச பிறகு அப்புறம் தான் வந்து மீன் போடணும். மீன் குழம்புக்கு வந்துட்டு நல்லா இதெல்லாம் நல்லா குழம்பு வந்து கெட்டி கிடச்சிரும். மீன் போட்டோன்னே கொஞ்சம் தண்ணி ஆயிரும். குழம்பு வந்து நல்லா காஞ்சிருச்சு. நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்னஸாகவும் இருக்குது. நல்லா குழம்பு காஞ்ச பிறகு தான் மீன் போடணும். இப்போ மீன் போடலாம். நான் வாங்கிட்டு வந்திருந்து மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மீன் எல்லாம் போட்டாச்சு. லைட்டாக தான் கிண்டி விடணும். போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வந்து நல்லா வந்து வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இறக்கணும். மீன் குழம்பு நல்லா காஞ்சிட்ருக்கு. பபிள்ஸ் எல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு மீன் எடுத்து பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இந்தாங்க, அவ்வளோதாங்க. மீன் குழம்பு மீனும் ரெண்டும் ரெடியாக இருக்குது. மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணியாச்சு. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.